மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதுக்கு எப்படி நம்ம அடுத்தவங்களோட துக்கத்தை சந்தோஷமாய் மாத்துறோம் அப்படின்றத இப்போ நாங்கள் சொல்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு அடியில் இருக்கிறவங்க, இந்த ரோட்டோரமாக இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்து அவங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் பண்ண போகிற இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து அதோட பெரிய இது, பல பேரோட துக்கத்தை சந்தோஷமா மாற்றோம். என்னன்னு சொல்கிறோம்.
நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, நம்மகிட்ட எவ்வளோ அரிசி மூட்டை இருக்கு. எல்லாமே நல்லா பிராண்டட் அரிசி தான், வீர சிவாஜி பிராண்டட் அரிசி தான். இது ரெண்டு ரெண்டு கிலோவா இப்போ நம்ம பேக் பண்ண போறோம். பேக்கிங் கவரும் இருக்கு. பேக் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ரெண்டு கிலோ அரிசி சமைக்க தேவையான மளிகை பொருள் அதையும் சேர்த்து அதோட பேக் பண்ணி நம்ம ஒரு பேக்கேஜ் மாதிரி அதை நம்ம ரெடி பண்ண போறோம்.
இப்போ எங்கள் பிளான் என்னன்னா, இது வந்து ஒரு வித்தியாசமான ப்ராஜெக்ட். அது ஒன்றும் இல்லை, அந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்க, உடல் ஊனமுற்றவங்க, முதியவர்கள், அதே மாதிரி தனியாக இருக்கவங்க, சின்ன வீட்டில் வாழ்றவங்க, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டவங்ககிட்ட இந்த பொருளெல்லாம் நாங்கள் இப்போ ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை இந்த கவரில் பேக் பண்ணி, இதோ இட மிஷின் கூட இருக்குது, பேக் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து அதை சமைச்சு கொடுக்க சொல்லி, இதோ இந்த டப்பா இருக்கு பாருங்க, இந்த டப்பாவில் போட்டு, இதை பார்த்தீங்களா, இந்த டப்பாவில் போட்டு நாங்கள் கொடுக்க போகிறோம்.
நம்ம எப்பவுமே கொடுக்குற மாதிரி தான். நம்ம இந்த கோயம்பேடு, அப்புறம் இந்த பாலத்துக்குள்ள இருக்கவங்க, அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் அட்டண்டர்ஸு, அப்புறம் இந்த நிறைய இடத்துல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் சும்மா நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்காம இல்லை ஹோட்டலில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகள், இந்த ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, குழந்தைங்க இல்லாதவங்க, குழந்தைங்க வந்து வளர்ந்ததுக்கப்புறம் விட்டுட்டு போனவங்க, தனியாக இருப்பாங்க வீட்டில், ஆனால் சமைப்பாங்க, ஆனால் அவங்க தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அப்போ நம்ம இதை அவங்க கிட்ட கொடுத்தோம்னா அவங்க சமைச்சு தருவாங்க. அதை நம்ம எடுத்துட்டு போயிட்டு மற்றவங்க கிட்ட கொடுப்போம். இதுல வந்து நமக்கு என்னன்னா ரெண்டு நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒன்று, நம்ம சாப்பாடு கொடுக்குறவங்க சாப்பிடுவாங்க, சமைக்கிறவங்களுக்கும் அது ஒரு பெனிஃபிட். அவங்களோட துக்கமும் சந்தோஷமா மாறும், சாப்பிட்றவங்க துக்கமும் சந்தோஷமா மாறும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஏழு பேர் எட்டு பேர் கிட்டத்தட்ட சாப்பாடு சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு கிலோ அரிசிக்கு நாங்கள் எப்படி சம்பளம் மாதிரி கொடுக்க போறோம்னா, அந்த மாற்றுத்திறனாளிகள், அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி கொடுக்க போறோம்னா, ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுக்க போறோம். அவங்களும் உழைச்சதுக்கு உழைச்ச மாதிரி ஆயிடுச்சு, புண்ணியத்துக்கு புண்ணியமான மாதிரி, அதாவது வளர்த்து விடுறோம் அவங்களையும் அந்த நல்லது பண்ற காரணம்.
இப்போ நம்ம கிட்ட ரெண்டு கிலோ கொடுக்குறோம் நம்ம.
ஆ முந்நூறுரூபா.
அப்போ ஒரு நா ஒரு நாளைக்கு சொன்னா முந்நூறுரூபா. அவங்க வீட்டுல இருந்து ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி வந்துச்சுன்னா அவங்களுக்கும் நல்லா இருக்கும். அவங்க வீட்டிலே தான் இருக்காங்க, வேற எதுவும் வேலை பண்ண முடியாது அவங்களுக்கு.
ஆமாம்
நம்ம அது ஒரு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆமாம். அதே மாதிரி சிலிண்டரு எல்லா செலவும் இருக்குது, அதில் அவங்க அவங்க அந்த நூற்றம்பது ரூபாயில பார்த்துப்பாங்க.
இப்போ நாங்கள் இது பண்றதெல்லாம் சொல்றதே எதுக்குன்னா, வெறும் நாங்கள் மட்டும் பண்ணக்கூடாது, நீங்களும். இப்போ நீங்கள் எப்படியும் சாப்பாடு கொடுப்பீங்க, கிறிஸ்மஸ் வேற வருது, கிறிஸ்மஸ் எல்லாம் போய் சாப்பாடு கொடுப்பீங்க. அப்போ சும்மா ஹோட்டலில் வாங்கி கொடுக்காம உங்க வீட்டு பக்கத்துல இருப்பாங்க இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள், இந்த ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, இறந்தவங்க, பசங்களால கைவிடப்பட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்து ஒரு நூற்றம்பது ரூபாவோ இரநூறுபாவோ முந்நூறுபாவோ இல்லை எவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் அவங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கும் இல்லை அவங்களோட வாழ்க்கை நடத்துறதுக்கும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு பணமாக தான் போடணும்னு நாங்கள் என்னைக்குமே சொன்னதில்லை. பணமாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நீங்கள் அனுப்பலாம். பணம் உங்களால் ஒரு வேளை இந்த மாதிரி அனுப்ப முடியல அப்படின்றவங்க பணம் போடலாம். இல்லைன்னா நீங்கள் சென்னையில் எங்கேயா பொருள் வாங்கி வச்சுட்டு எங்களை வந்து கூப்பிடுங்க, பசங்க வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அழகா. அப்படி இல்லையா கடையில் போய் வாங்கின அப்புறம் நீங்கள் பில்லு போட்டு விட்றேன், காசு போட்டு விட்றேன் அப்படின்னா கூட ஓகே தான்.
இப்போ நீங்கள் வந்து டேரெக்டாக எங்களுக்கு அனுப்பணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு சமைச்சு தரணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி மளிகை பொருள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு லிஸ்ட் கேளுங்க, நாங்கள் லிஸ்ட் உடனே அனுப்புவோம். இது கூட பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கோம். கிரேஸில் வாங்கணும் இது. அது மாதிரி இது வந்து ஒரு கணக்குக்காக வாங்கியிருக்கோம், நம்ம அடுத்த வாட்டி பண்ணுறதுக்காக. அதே மாதிரி தான் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்கள் எவ்வளோ பேர், நூறு பேரா அப்புறம் நாங்கள் ஒரு லிஸ்ட் தருவோம், இரநூறு பேரா அதுக்கு ஒரு லிஸ்ட் தருவோம். நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படியே அங்கேயும் கியூஆர் கோடோ இல்லை அக்கௌண்ட் நம்பரோ உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் டேரெக்டாக பண்ணிவிடுங்க. எங்களுக்கு அதுல இருந்து ஒரு ரூபாய் நீங்கள் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. இல்லை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு கூப்பிடுங்க, நாங்கள் எங்கேனாலும் சென்னைக்குள்ளே எங்கேனாலும் வந்து எடுத்துப்போம்.
இப்போ நீங்கள் இந்த பொருள்லாம் பார்க்குறீங்க, நீங்கள் பொருளாக வாங்கி தரலாம், இல்லை நாங்கள் கடையில் போன அப்புறம் நீங்கள் காசு கூட போட்டு விடலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த கண்டிஷனை மட்டும் எல்லாருமே என்ன ஆனாலும் ஃபாலோ பண்ணணும். அரிசியில் வந்து காம்ப்ரமைசேஷன் கிடையாது. என்ன ஆனாலும் மினிமம் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு தான் அரிசி வாங்குவோம். அதோட கம்மியாக நாங்கள் வாங்க போகிறது இல்லை. தம்பி ரூபாய்க்கு வாங்கப்பா, கம்மியாக வாங்கப்பா அப்படிலாம் நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம். என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ மினிமம் ஆயிரத்தி ஐநூறுரூபா.
இப்போ அனீஸ் சொன்ன மாதிரி நாங்கள் அரிசியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு மேலே தான் இருக்கணும். நல்லா பிராண்டட் அரிசி. இதுவே பாருங்க, நல்லா செம பிராண்டட் அரிசி. நாலு மூட்டை வாங்கியிருக்கோம். ஒரு மூட்டை இருக்கு பாருங்க, நாலு மூட்டை வாங்கியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வாங்கி கொடுத்துருங்க. அதுக்குன்னு ஃபுல் மூட்டையை வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அஞ்சு கிலோவோ ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ இருந்தால் கூட நாங்கள் நேரில் வந்து வாங்கிப்போம். ஆனால் அது நல்ல அரிசியாக இருக்கணும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிராண்டாக இருக்கணும். நீங்கள் லோ குவாலிட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு ஐநூறுரூவா தான் வந்து வாங்கிக்கோங்கப்பா, ஏழைகள் தானே, அவங்க சாப்பாடே இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த அரிசி. நம்ம அப்போல்லாம் நம்ம எப்பவுமே பண்ணது கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே எப்படின்னா கொடுத்தா நல்லா கொடுக்கணும், அப்படிலாம் கொடுக்கவே கூடாது. அந்த ப்ராஜெக்ட் அதோட விட்டுறணும், அவங்களுக்கு அது போயே தேவையில்ல. ஆனால் கொடுத்தா நம்ம நல்லா கொடுக்கணும், அவங்க திருப்தியா. இப்போ ஒரு பொருள் கொடுத்தா கூட நல்லா கொடுக்கணும், ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் அவங்க திருப்தியா சாப்பிடணும். அதுதான் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸோட மோட்டிவ் மாதிரி. அதனால நீங்க ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஒரு மூட்டையை வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு அதிகமா ரேட் இருக்கிறதா வாங்க, அப்போ நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஜஸ்ஸும் அனிசனாவும் சொன்ன மாதிரி நம்ம உடல் ஊனமற்றவங்க கிட்ட கொடுத்து சமைக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ கொடுத்து சமைக்கிறதுக்கு நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோம்.
இரா வெயிட்டு நீ போட்டு விடு, நான் இங்கே வை. அரை கிலோ பத்தாது போலையா விடு. ஒன்றரை இந்த கொஞ்சோண்டு போடு, பாதி டப்பா போடு.
ஓகே,
ஏய் ஆயிரத்தி எட்நூறு தான் இருக்கு, இன்னும் வரல. ஏ வந்துச்சு வந்துச்சு. ஒரு
உள்ளே
புளிலாம் போடணுமா? எப்படி அப்படியே வா.
எப்படி தனியாக பிரிப்பாங்க?
சீரகம் போடு.
உப்பு இப்படி பண்ணி
உப்பு உப்பு பிரிச்சு தாண்டா கொட்டணும்.
ரப்பர் பேண்டு அப்படியே கட்டிட வேண்டியதானா?
அந்த இது ஒரு பெருங்காய டப்பாவை போட்டு விட்டு,
ம்
அப்புறம் ஒரு உடச்சக்கடலை, சாரி வேர்க்கடலை பாக்கெட் ஒன்று போடு.
இது
மஞ்சள் போடு.
மஞ்சள், இது சோம்பா,
ஒன்று
மஞ்சள், வேர்க்கடலை போட்டியா?
மஞ்சள் வேர்க்கடலை,
கருக்கில் போட்டேன்.
பூண்டு
காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாலாம்
காஞ்ச மிளகா வச்சுட்டு காஞ்ச மிளகா
காஞ்ச மிளகா
பூண்டு பூண்டு
பூண்டு
இது போட்டியா? உளுந்து பொடி.
புளி போட்டு போட்ட போடல போடல.
ஏய் போட்டடா, ஃபர்ஸ்டே அதான்டா போட்டிருக்கேன்.
வேர்க்கடலை போட்டியா?
ஆ,
ம்
எப்படி கட்டுறது?
இது கடுகு போட்டியா?
ஆ போட்டேன். இது ஒரு ரப்பர் பேண்ட். எப்படி?
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.